அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். திருச்சியில் உள்ள மக்களுக்கு ஒரு சூப்பரான குட் நியூஸ் இருக்குங்க. ஸோ நிறைய பேர் வந்து வேலைக்கு போவீங்க, வீட்டில் வந்து ரொம்ப பெரியவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் மூணு வேளை சமைச்சு கொடுக்கறதுன்றது கொஞ்சம் சாத்தியம் இல்லாத விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே வந்து தங்குறவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு மூணு வேளையும் நல்ல ருசியாக அதே நேரத்தில் நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி நல்ல விதவிதமாக அதே நேரத்தில் ஹெல்த்தியாக சமைச்சு கொடுக்கறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகிழ் catering service தான். இவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் மூணு வேளைக்கும் நல்ல தரமான நல்ல முறையில் நல்ல எண்ணெயை பயன்படுத்தி செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் டு ஹோம் அந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக அன்னன்னைக்கு வாங்கின வெஜிடபிள்ஸில் அன்னன்னைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு மூணு வேளையும் அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருக்கும் டெலிவரி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் தாராளமாக இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஹாஸ்பிட்டல்ஸில் பேஷண்ட் கூட இருக்கிறவங்களுக்கு வந்து வீட்டு சாப்பாடு சாப்பிடணுன்ற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அவங்க பேஷண்ட்டுக்கும் வந்து கொடுக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். பிஃபோர் இப்போ மத்தியானம் சாப்பாடு என்ன ரெசிபி வேணும்னு காலையிலே கூட நீங்கள் ப்ரீ புக் பண்ணிட்டீங்கன்னா மத்தியானம் அவங்க டெலிவரி பண்ணிடுவாங்க. திருச்சியை பொறுத்த வரைக்கும் மன்னார்புரம், சீனிவாசன் நகர், அம்மையப்பன் நகர் அந்த சரௌண்டிங்லேயும் சரி, பீமநகர் அந்த மாதிரி சரௌண்டிங்லேயும் இப்போ நிறைய டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஃபுட் தேவைப்பட்டால் கட்டாயம் உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட பிரேக்ஃபாஸ்ட் மனுவில் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, மசால் தோசை, ரவை தோசை, பொடி தோசை, பருப்பு அடை தோசை, பூரி, பொங்கல், சேமியா கிச்சடின்னு இருக்கும். ஸோ மதிய சாப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராம் அளவுக்கு வெள்ளை சாதம், சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோர், கூட்டு, பொரியல், அப்பளம், அதோட ஊறுகாய். ஸ்பெஷலாக நம்மளோட ஹெல்த்துக்காகவே டெய்லி ஒரு பயிறு வகையும் இதோட ஆட் பண்ணிக்கிறாங்கங்க. ஸோ புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெரைட்டி ரைஸுமே கொடுக்குறாங்க. ஸோ கட்டாயம் இவங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் கூட இவங்கக்கிட்ட எடுத்துக்கலாம். நல்ல முறையில் செஞ்சு கொடுப்பாங்க. இவங்க கிட்ட சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்து நிறைய ஃபுட் ஆர்டர் பண்ணுறவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வயதான முதியவர்கள் தான். ஸோ காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட சாப்பாடு தரமாக வீட்டில் செய்கிற மாதிரியே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதோட அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக நைட் நேரத்துலலாம் செரிமானமாகக்கூடிய சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. இரவு சாப்பாட்டுக்குன்னு இவங்க இடியாப்பத்திலேயே வெள்ளை இடியாப்பம், கோதுமை இடியாப்பம், ராகி இடியாப்பமும் வந்து செய்கிறாங்க. ராகி வந்து சேமியாலேயே வந்து இனிப்பு சேமியா, கார சேமியா, அது மட்டும் இல்லாமல் ரவை கிச்சடி, இட்லி, ஊத்தப்பம்னு விதவிதமாக உங்களுக்கு தேவைப்படக்கூடிய சாப்பாட்டை ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ இவங்க கிட்ட கிடைக்கிற உணவுகள் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்கும். உங்கள் வீட்டு கிச்சனில் சமைச்ச சாப்பாடு எப்படி நீங்கள் சாப்பிட்ற இடத்துக்கு வருமோ அதே மாதிரி இவங்க வீட்டு கிச்சன்லேருந்து உங்களுக்கான சாப்பாடு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே வரும். ஸோ கட்டாயம் நீங்களும் இவங்க கிட்ட ஆர்டர் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.
நான் இந்த வீடியோவில் அவங்க செய்யக்கூடிய ரெசிபியோட ஐட்டம்ஸையும் அதே மாதிரி அவங்க எப்படி வந்து டெலிவரி பண்ணுறாங்க, அவங்களோட கஸ்டமர் யார் யார், எந்தெந்த ஏரியாக்கெலாம் பண்ணுறாங்கன்ற எல்லா வீடியோவையும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் இவங்கக்கிட்ட சப்ஸ்கிரிப்ஷன் எடுக்கணும்னாலும் இல்லை ஒரு வேளை சாப்பாடு ஆர்டர் பண்ணணுன்னாலும் இவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதில் நீங்கள் கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணி அவங்களோட price details and package details வாங்கிக்கலாம். வேலைக்கு போகிற நிறைய பேர் அவங்க வேலை பார்க்குற நேரத்தில் அவங்க போய் வெளியே போய் சாப்பிட முடியாதுன்ற பட்சத்தில் கூட நீங்கள் இவங்க கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன் மந்த் சப்ஸ்கிரிப்ஷனாகவும் எடுத்துக்கலாம். என்றைக்கு உங்களால் சமைக்க முடியலையோ அந்த மாதிரி நேரத்தில் கூட இவங்க கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இவங்கக்கிட்ட நீங்கள் ஆர்டர் டெலிவரி வாங்கிக்கலாம். அதே மாதிரி இவங்க நிறைய ஆர்டர்ஸும் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. காது குத்து ஃபங்க்ஷன் இல்லை உங்களுக்கு கிரகப்பிரவேசம் அல்லது வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு கூட இவங்கக்கிட்ட நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். உங்கள் பல்காக வந்து செஞ்சுட்டு உங்களோட வீட்டில் வந்து டெலிவரி பண்ணிவிடுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உடனே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனை இப்போயே புக் பண்ணுங்கள். இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ஸ்டார்ட் அப்பாக இந்த பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வளர்ந்து வரக்கூடிய இவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்டை நம்ம நிறையவே பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.